அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயின்றி வேறேது தெய்வம். அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களை, உங்கள் யாவருக்கும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்மை என்றும் பாதுகாத்து பராமரித்து உடனிருந்து நம்மை என்றும் வழிநடத்தி வரும் நம் ஊரை உலகை ஆட்சி செய்து வரும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தாயின் பெருவிழாவை இன்று கொண்டாடி மகிழ்கின்றோம். உங்கள் இறைமக்களாகிய உங்கள் யாவருக்கும் பங்கு தந்தையின் சார்பாகவும் அருட்சகோதரிகள் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் அன்னையின் விண்ணேற்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். மீண்டும் சுதந்திரமாக நீங்கள் இருந்தால் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நேற்று மாலை ஆராதனையில் தாய்மையே என் பெருமையே என்று முதல் பாகம், நேற்று வந்தவங்களுக்கு இன்று இரண்டாவது பாகம், பாகம் 2. நேற்று மாலை ஆராதனைக்கு வராதவர்களுக்கு இந்த மறையுரை பாகம் 1. நேற்று சாயங்காலம் கூட்டமே இல்லை, சரியா? அதனால் இப்போ பிரசங்கத்தை ரொம்ப சுருக்கிட்டேன். இனி கூட்டம் கூடும் இடத்தில் அதிகம் பேசுவதில்லை என்று நேற்று இரவு முடிவெடுத்தேன். கூட்டம் கூடும் இடத்தில் அதிகமாக என் பேச்சை குறைக்க வேண்டும் என்றும், எங்கே குறைவாக இருக்கிறதோ அங்கே மிகுதியாக பேச வேண்டும் என்று நேற்று இரவிலிருந்து முடிவெடுத்தேன். இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தாய்மையை என் பெருமையே என்று நேற்றைய தலைப்பிலும், இன்று அன்னை மரியாள் எவ்வாறு பேறு பெற்றவளோ அந்த தாய்மையை பெற்றிருக்கின்ற நீங்களும் பேறு பெற்றவர்களே.
அம்மாவை அழகாக பாடல்கள் பல இருக்கின்றன. ஆனால் என் மனதை எப்பொழுதும் தூண்டக்கூடிய ஒரு பாடல் தான் என்று படித்தது. அம்மா என்று அழைக்காத எந்த உயிரும் இல்லை. ஒருவர் உயர் நிலைக்கு அடைய வேண்டும் என்றால், இன்று அன்னை மரியாள் விண்ணகத்திற்கு ஏற்றி வைத்திருக்கிறோம் என்றால், கத்தோலிக்க திருவையில் திரு அவையில் திருச்சபையில் அன்னை மரியாளை உயர்த்தி வைத்திருக்கும் என்றால், நம் ஊரில் அன்னை மரியாளுக்கென்று பாதுகாவலர் சவேரியார் பங்காக இருந்தாலும் அன்னைக்கு தான் என்னது பெருமை. ஆனால் என்ன வித்தியாசம்? ஊன கண்களால் காண்கின்ற இந்த தாய்மார்களை, அன்னையை பராமரிக்காத போதுதான் வேதனை. நம்மோடு அன்றாடம் பயணிக்கும் இந்த தாய்மார்களை, பெற்றோர்களை மதிக்காது போகின்ற பொழுதுதான் வேதனையாக இருக்கும். கண்ணுக்கு புலப்படாத அன்னை மரியாளை நீங்க பார்த்திருக்கலாம், நான் இன்னும் பார்க்கல. ஆனால் என்னை பொறுத்தவரையில் நீங்களே என் முதல் தெய்வம். தம்பி 2 இயர்ல ஒரு ஆள் வாமா, யாருனாலும் வரலாம். சரி, உனக்கு தமிழ்நாட்டிலேயே அழகான இடம் எது? தமிழ்நாட்டிலேயே அழகான இடம் எது? தெரியாது. சரி, அடுத்தவன் வா. உனக்கு தூத்துக்குடியிலேயே அழகான இடம் எது? இதங்கத்து புன்னக்காயல். கைதட்டுங்க அந்த பையனுக்கு. அதான் தம்பி 2 இயர்ல யாராவது ஒரு ஆளுவா, பரவாயில்லை, அதுதான் நான் எதிர்பார்த்தேன். என் ஊர் எனது பெருமை. இந்த ஊர்லயே பேரழகி யாருமா? மாதா. கைதட்டுங்கம்மா. அடுத்தவா. உண்மையிலேயுமே நான் எத்தனையோ கோயில்களுக்கு சென்றிருக்கிறேன். 2 சிறுவங்களை பார்க்கின்ற பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் ரசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரிசுத்த பனிமய மாதா கோயிலுக்கு போய் அன்னையின் முகத்தை பாருங்க, அது ஒரு ஆனந்தம், அது ஒரு அழகு, அதை ரசிக்கலாம். இரண்டாவது, நான் முதலாவதாக பிரதராக இருந்தது அந்த பங்கு, அடுத்து திருத்தொண்டனாக இருந்தது இந்த பங்கு. தூய ராஜகன்னி மாதாவின் முகத்தை பார்க்கின்ற பொழுதும் அவ்வளவு அழகு.
உனக்கு உங்க குடும்பத்தில், சரியா, சித்தி, அத்தை, பெரியம்மா, அம்மாலாம் இருக்காங்க. இவங்களில் பேரழகி யாரு? இப்போ குடும்பத்தில் சண்டை வந்துடும். யார் பேரழகி? அம்மா தான் பேரழகி. கைதட்டுங்களேன். பரவாயில்லை, 4 பேரில் அவுட் ஆஃப் 4 3 30 மார்க் எடுத்துட்டாங்க. ஒரு ஆள் தான் தெரியாதுன்னு சொல்லிட்டான். உண்மையிலேயுமே நீங்கள் பேர் பெற்றவர்கள். சிறப்பாக இந்த மகனை பெற்றெடுத்த தாய். ஒரு முறை அப்துல் கலாம் ஒரு பெண் கல்லூரிக்கு சென்றிருந்தாராம். அங்கே ஒரு கேள்வியானது அப்துல் கலாமிடம் கேட்கப்பட்டது. நீங்கள் இன்று ஜனாதிபதியாக நாட்டின் உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று. கண்டிப்பா ஆன்சர் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய ஏழ்மையும் எளிமைக்கும் என்ன காரணம் என்று இரண்டாவது கேள்வி. நீங்கள் ஜனாதிபதிகளையே அப்துல் கலாமுடைய வாழ்க்கையை பார்த்தால் மிக எளிமையான, நம்ம மோடி கேடிய மாதிரி நாட்டு சொத்தை அனுபவிக்கிறவர் கிடையாது. நல்லவங்களை உயர்த்தி பேசணும். டாக்டர் APJ Abdul Kalam எளிமையான குடும்பத்தில் பிறந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து ஆனால் செல்வமிக்க நாடாக மாற்றியவன் தான் அப்துல் கலாம், முன்னாள் நம் ஜனாதிபதி. அவரிடம் ஒரு முறை கேட்டது, ஐஸ்வர்யா ராய் தானே உலகழகின்னு சொல்லுவோம், அப்படிதானே? ஆமா இல்லையா? ஐஸ்வர்யா ராய் தான் உலகழகின்னு சொல்லுவோம். இந்தியாவிலேயே முதல் பெண்மணி நடிகையும் பேரழகி. அப்பொழுது அந்த பெண் கல்லூரியில் அப்துல் கலாமில் கேட்கப்பட்ட இரண்டாவது கேள்வி, ஐஸ்வர்யா ராயை உலக அழகியாக தேர்ந்தெடுத்ததற்கு காரணம் என்ன என்று அப்துல் கலாம் அந்த கல்லூரியில் கேட்டாராம். காரணம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ உங்களை மாதிரி இப்படியே அமைதியாக இருந்து அதில் ஒரு புள்ள எந்திரிச்சு பதில் சொல்லிச்சான், அங்கே வந்ததுலேயே அவங்க தான் அழகியாக இருந்திருக்கும், அதனால் தேர்ந்தெடுத்துட்டாங்க உலக அழகி என்று. இரண்டாவது பெண் எழுந்து சொன்னாலாம், உலக அழகி போட்டியில் ஒரு கேள்வியானது கேட்கப்படும், சரியா? பல வெறுமனை தோற்றத்தை கொண்டு உலக அழகி பட்டம் கொடுக்கப்படாது. எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. கடைசியில் ஒரு கேள்வி கேட்கப்படும், அறிவுத்திறனை பொறுத்தே அவர்களுக்கு அந்த பரிசானது வழங்கப்படும், உலகி அழகி என்ற பட்டம். அப்பொழுது ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுல சரியான பதில் சொல்லியிருப்பாங்க. ஆதலால் ஐஸ்வர்யா ராய் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாள் என்று. அப்துல் கலாம் சாட்டிஸ்ஃபை ஆகலை, மகிழ்ச்சி கொள்ளவில்லை, அதுவும் சரியான பதில் இல்லை. மூன்றாவது ஒரு பெண் எழுந்து சொன்னாராம், 1 2 சொல்லியாச்சு இல்லையா, மூணாவது தான் சரியான பதிலாக இருக்கணும் எப்பவுமே, அப்படிதானே? மூன்றாவது பெண் கூறினாராம், நான் அந்த போட்டிக்கு போகலை, அதனால ஐஸ்வர்யா ராய அழகியாக தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அப்துல் கலாம் அந்த பெண்ணை பார்த்து கூறினாராம், இதுதான் சரியான பதில் என்று. எவ்வளவு ஆச்சரியம் பார்த்தீர்களா? தன்னம்பிக்கை, நான் தான் அழகு என்று ஒவ்வொரு நாளும் அவளுடைய தாய் அவளிடம் கூறுவதுண்டாம். ஏய் ராசா, இல்லை ராசாத்தி, எவ்வளவு அழகு நீ தெரியுமா? அதுக்கு தான் சின்ன பிள்ளையில என்ன செய்வாங்க, கருப்பு கலர்ல மற்றவங்க கண் பற்றக்கூடாதுன்னு தன் தாயானவள் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, மற்றவர்களுக்கு எப்படி என்று தெரியாவிட்டாலும் தன் தாய்க்கு தன் பிள்ளை யாரு? அழகுதான். அதனால தான் எத்தனை பேர் நீங்க ரசிச்சிருப்பீங்க, நானும் ரசிச்சிருக்கேன். சரியா? அம்மா என்ற பொருளுக்கு அம் என்றால் என்ன அர்த்தம் தமிழில்? அம் என்றால் அழகு என்று பொருள். அம் என்றால் அழகு என்று பொருள். ஆ என்றால் ஆ வியப்பு என்று பொருள். ஆதலால் தான் ஒரு குழந்தை தன் தாய் மார்பில் பால் குடிக்கின்ற பொழுது அந்த புள்ளை எங்க பார்க்கும்? தாய்மார்களை சொல்லுங்க, யாரை பார்க்கும்? தாயினுடைய முகத்தை பார்க்கும். சரியா? ஒரு தாய் குழந்தைக்கு தன் மார்போடு இணைத்து பால் கொடுக்கின்ற பொழுது அந்த தாய், அந்த குழந்தை தன் தாயினுடைய முகத்தை ரசிக்குமா? அப்படி பால் குடித்து கொண்டிருக்கின்ற பொழுது உறக்கத்திற்கு செல்லும், அப்படிதானே? தானா தூங்கும். ஏன்? தன் தாயின் அழகை கண்டு வியந்து வியப்புற்று உறக்கத்திற்கு செல்லுமாம். சைக்காலஜிஸ்ட், மன நிபுணர்கள் கூறுகிறார்கள், தன் தாயின் அழகை ரசித்து வியக்கின்ற அக்குழந்தை உறக்கத்திலும் என்னதான் நிம்மதியாக தூங்குமாம். அந்த குழந்தை வளர்ந்து வருகின்ற பொழுது ஒரு தாய் நீ அழகுதான், நீ புத்திசாலிதான் என்று அந்த தாயும் அந்த குழந்தையை நீ அறிவாளி, புத்திசாலி என்று ஊக்கமூட்டுகின்ற பொழுது அந்த பிள்ளை எப்படி வருமா? வருங்காலத்தில் தன் உறவுகளை எல்லாம், உடன் பயணிக்கின்றவர்களை எல்லாம், வாழும் இடங்களை எல்லாம் அழகாக மாற்றுமாம். ஆம் அன்பின் சொந்தங்களை, திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல சகோதரர்கள் ஒன்றாக வாழ்வது எத்துணை அழகு என்று இந்த தம்பிமார்கள் கூறியது போல, என் அம்மாதான் எனக்கு பேரழகி, என் ஊருதான் எனக்கு அழகான இடம் என்று கூறுகிறார்கள் என்றால், எப்பவும் சொல்றேன், எந்த பங்கும் எந்த ஊரும் பிரச்சனை இல்லாத ஊர்கள் இல்லை. அதுக்காக என்ன சொல்லிடக்கூடாது, போயும் போயும் இந்த ஊர்லையா பிறந்தேன், சீ இதெல்லாம் ஊரா என்று கொச்சைப்படுத்தாதீர்கள். உலகத்தில் எந்த முக்கிற்கு சென்றாலும் அங்கே அழகும் இருக்கும், அழுக்கும் இருக்கும். ஆனால் உங்களால் என்னால் அந்த அழுக்கையும் அழகான இடமாக மாற்ற முடியும் என்றால், எப்படி ஒரு தாய் தன் பிள்ளையை, அது கோரையா இருந்தாலும் சரி, கருப்பா இருந்தாலும் சரி, நெட்டையா இருந்தாலும் சரி, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு போல தன் குழந்தையை அழகாகத்தான் ரசித்து பார்ப்பாள். அதே போல இன்று சுதந்திர விழாவை நாம் கொண்டாடுகின்ற இந்த வேளையிலும், அன்னை மரியாளின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலும், அன்பின் சொந்தங்களை, இந்த செய்தியை மட்டும் எடுத்து சொல்லுங்க. என் ஊர் எனக்கு அழகு, மற்றவனுக்கு எப்படி இருந்தா எனக்கு கவலை இல்லை. விட்டு கொடுக்காதீர்கள். நான் என் அழகான ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இறைவன் கொடுத்த பெற்றோர் அழகான பெற்றோர். என் கணவன் எனக்கு கிடைத்தது அழகிலும் அழகு, என் மனைவி தேனினும் இனிமை என்று குறையோ நிறையோ ஏற்றுக்கொண்டு இந்த ஊரையும் நீங்கள் கிடைத்திருக்கின்ற இந்த குடும்பத்தையும் என்ன செய்யணும்? நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த ஊருக்கு போனாலும் எல்லாம் சொல்லுவாங்க, இப்புன்னக்காயில் கஷ்டமாம இல்லை, எந்த ஊரில் தான் பிரச்சனை இல்லை, எந்த ஊரில் தான் வேற்றுமை இல்லை, பிளவுகள் இல்லை. விட்டு கொடுக்காதீங்க. என் ஊர் எனக்கு அழகு. ஆகையால் இந்த ஊரை நீங்களும் நானும் சேர்ந்து அன்றாடம் சொல்லாலும் செயலாலும் அன்னை கன்னிமரியாள் எவ்வாறு திருச்சபையை அழகுபடுத்தினாரோ, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை எல்லாம் போக்கி ஒவ்வொரு நாளும் இந்த திவ்ய பலியில் நம்மை அழகுபடுத்துகின்றாரோ, நாமும் இன்று முதல் இவ்வூரையும் குடும்பத்தையும் அழகுபடுத்துபவர்களாக சேர்ந்து பயணிப்போம். ஆமென்.